மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் அமாவாசை அப்படிங்கிறது இந்த நவம்பர் மாதம் 19ஆம் தேதி நடக்க இருக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய நிலைகள் மாறுது. அதனால் ஜோதிட சாஸ்திரத்தின் படி கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, கிரக நிலைகள் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விதமான விஷயத்தில் மாற்றம் கிடைக்க போகுது, முக்கியமாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் நிச்சயமாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் முதன்முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், பண வரவில் திருப்தி ஆகியவை இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தோய்வு நீங்கி வேகம் பிடிக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு லாபமும் இரட்டிப்பாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்க போகுது. புதிய வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் வருகையும் அவர்களால் நிறைய விதமான நன்மைகளும் உண்டாகும். திருமண தொடர்பான பேச்சுகள் சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பித்ததில் நாட்டம் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடித்து பாராட்டப்படுவாங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்கும். பாடங்கள் படிப்பதில் வேகமாக இருப்பீங்க. பாராட்டுகளும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உறவினர் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் முன்னேற்றத்தில் அக்கறையும் காட்டுவீங்க. தந்தையின் உடல் நலத்தில் கவனமாக இருங்க. ஆடை ஆபரணம் வாங்குவீங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக முடிய வேண்டும் அப்படிங்கிற மனக்கவலை ஏற்படும். புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். கிடைக்கும் வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடன் இருப்பவங்களை ஆலோசித்து காரியங்களை முன்னெடுப்பது உங்கள் வெற்றிக்கு தடை வராமல் இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இருந்தாலுமே புத்தி கூர்மையோடு செயல்களை ஆராய்ந்து செய்வது நன்மையை பாய்க்கும். மேலும் மேல் இடத்திற்கு உங்களுக்கு தேவையற்ற வாக்குவாதங்கள் வரக்கூடும். அதனால் இந்த காலகட்டத்தில் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரப்போகுது. ஆசிரியர்களின் ஆலோசனை கூடுதல் மதிப்பெண் பெற உதவிகரமாக இருக்கும். வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை உண்டாகும். தொலைநோக்கு சிந்தனையோடு புதிய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பீங்க. நீங்கள் எடுத்த காரியத்தை நிதானமாக செய்து முடிப்பீங்க. எதையும் சாதிக்கும் திறமையும் உங்களுக்கு தென்படும். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்ம பெருமானை வணங்குவது நன்மையை உண்டாக்க செய்யும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 25, 26, 27 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையில் எந்த ஒரு கவனக்குறைவும் தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் உங்களுடைய எதிரிகள் உங்கள் திட்டங்களை சீர்குலைய முயற்சி எடுக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால அவங்களிடம் எச்சரிக்கையாக இருங்க. வாரத்தின் நடுவில் ஒரு வீட்டு பிரச்சனை உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மேலும் ஒரு செல்வாக்குமிக்க நபர் அத்தகைய தீர்ப்பில் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற சச்சரவுகளை தவிர்க்கவும் வேலை தொடர்பான பயணங்கள் நன்மையை பாய்க்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்கு. காதல் உறவுகள் சாதாரணமாக இருக்கும். மேலும் உங்களுடைய துணையோடு தரமான நேரத்தை செலவிட வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் துணையின் உடல்நலம் குறித்து நீங்கள் கொஞ்சம் கவலைப்படக்கூடும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9 அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலமாக பணவரவுக்கு வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் வருகை மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் நிச்சயமாக இருக்கும். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் இப்போ நடைபெறுவதற்கான சூழ்நிலை கனிந்து வந்திருக்கு. இன்னும் சிலருக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அலுவலகத்தில் சக பணியாட்களை அனுசரித்து நடந்து கொள்வது நன்மையை பாய்க்குங்க. மேலும் உங்கள் வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை இழக்காமல் பேசுவது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் கடுமையாக உழைத்தால் மட்டுமே விற்பனையை அதிகரிக்க முடியும். சக வியாபாரிகளோடு இணக்கமாக நடந்து கொள்ளுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகரிக்கும் செலவுகளால் மனசஞ்சலம் வரும். வாரப்பிற்பகுதிக்கு மேலே ஓரளவு நிலைமை சரியாகிடும். அதனால் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய கணவரின் மூலமாக பண வரவுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகப்படியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடத்துல வேலை கடினமாக இருக்கும், சில இடத்துல சுலபமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உயர்வு செல்வாக்கு கிடைக்கும். மேலும் எதிர்பார்த்த ஒரு காரியம் தள்ளி போகக்கூடும். வியாபாரத்தில் பொருள் வரவு கையிருப்பை அதிகரிக்க செய்யும். புதிய முயற்சிகளில் நிதானமாக ஈடுபடுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகும். பிள்ளைகளால் சில பல பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வியாபாரத்தில் மிதமான லாபம் கிடைக்கும். தொழிலை மேம்படுத்த சரியான நேரமாக உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் மறையும். பிள்ளைகளால் மதிப்பு உண்டாகும். நண்பர்களிடம் உதவி கிடைக்கும். மேலும் குடும்பத்திற்கான பொருளாதாரத்தை உயர்த்துவதில் அக்கறையாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெருமை அடைவீங்க. புதிய முதலீடுகளை நிதானமாக இறங்குங்க. மேலும் சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி காரணமாக உயர்வு தாழ்வு கலந்த பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். புதன் பகவான் 5இல் இருப்பதால் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவு செலவுகளில் கவனமாக இருக்கணும். ஆன்லைன் முதலீடுகளில் ஆர்வம் காட்ட வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. மேலும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் நலனுக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக நிதானமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கை செலவுகளை குறைத்து சேமிப்புகளை அதிகரிப்பது நல்லது. நீங்கள் ஆற்றிய பொது சேவை காரணமாக மக்கள் மத்தியில் புகழ் கூடும். அதே போல் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தாய் வழி உறவுகளின் உதவிகள் கிடைக்கும். அரசு வகையில் வரி பாக்கிகளை உடனே கட்ட வேண்டிய கெடுபிடி இருக்கும். அதற்கு தேவையான பண உதவிகளும் பண வரவுகளும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் கிடைக்கும். மேலும் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் புதிய பாதையை இந்த காலகட்டத்தில் பார்ப்பீங்க. மனதில் அமைதி கிடைக்கும். எதிர்பார்த்து இருந்த பண வருமானம் தாராளமாக இருக்கும். உற்றார் உறவினர் வருகை குறையும். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கி உல்லாசமாக பொழுதுபோக்க காலங்களை கழிப்பீங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு 19ஆம் தேதி, அதாவது அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயம் நீங்கள் பரிகாரமாக பண்ணணும், என்னென்ன விஷயம்லாம் முக்கியமாக தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். நன்றி.